அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நவராத்திரியோட நாலாவது நாளான இன்னைக்கு நம்ம ஒரு லக்ஷ்மி பாடல் கேட்கலாங்க. மேலும் பிரசாதமாக இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை மாவு வச்சு ஒரு லட்டு எப்படி பண்ணுறதுங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க.
ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய் தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானும் இட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீசூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீடதேவி நமஸ்காரம். பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம்.
அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பிரசாதமாக இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ஒரு நல்ல சுவையான லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை கொஞ்சம், அப்புறம் பாதாம் ஒரு பத்து பாதாம் எடுத்து அதை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் முந்திரி எடுத்துருக்கேங்க. நெய் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க தேவை. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் தனித்தனியாக மிக்சியில் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவை வந்து ஒரு பேசனில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த பொடிச்சு வச்ச நல்லா நைஸாக பொடிச்சு வச்ச நாட்டு சர்க்கரையும் போட்டுடலாம். அப்புறம் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டுத்தையும் நாட்டு சர்க்கரையும் இந்த பொட்டுக்கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் அதில். இப்போது அடுப்பில் வந்து வாணலி வச்சு இந்த நட்ஸு இந்த திராட்சை எல்லாத்தையும் பொரித்து எடுத்து போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒன்று ஒன்றுத்தையாக பொரித்து எடுத்து போட்டுக்கலாங்க. நெய் காஞ்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டு பாதாம் போட்டுன்றேன். பாதாமை லைட்டாக ஃப்ரை பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டு அது கொஞ்சம் உருகுன விட்டு முந்திரியை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி போட்டுடலாம். முந்திரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன் சின்னதாக. அப்போ தான் கொஞ்சம் லட்டு பிடிக்கும்போது நம்மளுக்கு ஒத்தாப்பில் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுவும் பொரிஞ்ச உடனே அதில் போட்டுக்கலாம். முந்திரி பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ திராட்சையை போட்டுடலாங்க. திராட்சையை அது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா திராட்சை நல்லா உப்பி வரும். அந்த சமயத்தில் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இந்த நெய்லேயே நம்ம வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் வந்து உருக்கி ஆட் பண்ணிக்கலாம் லட்டு பிடிக்கிறதுக்கு. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறுனட்டும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் ஆறினோடனே நம்ம கை வச்சு நல்லா எல்லாத்தையும் இந்த நெய்யெல்லாம் வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சூடுலேயே வந்து இந்த நாட்டு சர்க்கரை நல்லா வந்து ஒத்து வந்துடும். இப்போ கொஞ்சம் உதிரியாக இருக்குது, கொஞ்சம் உதிரியாக இருக்குது. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் அதை வந்து நம்ம நல்லா உருக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் லட்டு பிடிச்சிடலாம். நெய் உருகிடுச்சு. இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியில் நல்லா கிளறி லட்டு பிடிக்க வேண்டியது தாங்க. நம்ம நிறைய நெய் ஆட் பண்ணிட்டோன்னா ரொம்ப இளகிடும். அதனால் நெய் மட்டும் கொஞ்சம் திட்டமாக பார்த்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் சூடு ஆறட்டுட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அழுத்தி பிடிக்கணும். கொஞ்சம் கத கதன்னு சூடு இருக்கும்போதே நல்லா கலந்து விட்டு நல்லா அழுத்தி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லா ஃபிக்ஸ் ஆயிரும் அது. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு சுவையான பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்த ஒரு லட்டு தயாராகிடுச்சுங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், அதே சமயத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப வந்து மெனக்கெட்டணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் எல்லோரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you.